அக்கா சாரி அக்கா sorry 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 sir Durai bro. அப்படியா? ஓகே ஓகே துரை ப்ரோ. நைட்டுக்கு சாருக்கு என்ன சாப்பாடு கொடுத்தீங்க மேடம்? அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு ப்ரோ. இட்லி சாப்பிட்டாங்க போதுமா? Dhoni Vignesh hi hi bro.
Dhoni Vignesh அவன் பேருக்கு போகணும். யாருக்குமே முன்னாடி பேட் கமெண்ட் போன தோனி விக்னேஷ் வந்து
பாய், வருகிறேன் மேடம். உங்கள் லைவுக்கு வந்தது எனக்கு மகிழ்ச்சி. நன்றி நன்றி நல்லவன் ப்ரோ, ரொம்ப நன்றி நல்லவன் ப்ரோ.
தோனி கமெண்ட் எனக்கு கட்டணும். ஒன்று பதினாலு
ஓ தோனி ப்ரோ அப்படியா? ஹாய், எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஆமாம் பதினாலு கே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. உங்கள் ஐடிக்கு சப்போர்ட் பண்ணவா? அது உங்கள் விருப்பம், ஓகேவா?
வேணாப்பா,
அது உங்கள் விருப்பம்.
உன்னை பற்றி தெரியும், நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். நீ பேட் கமெண்ட் போடுற ஆளுன்னு எனக்கு தெரியும்.
சின்ன தம்பி முத்துப்பேட்டையான்னு கேட்குறாங்க நம்ம நல்லவன் அண்ணா. Mohammed bro good night Mohammed bro. Okay அக்கான்னு சொல்லுங்க. Okay okay Mohammed bro. Tamil love ஸ்டோரியா? Tamil love story thirty second my I D. ஓ உங்கள் ஐடி நேம் அது. Okay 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 live முடிச்சுக்கலாமா? Bye bye bye.
மாமா பாய்ன்னு சொல்கிறாங்க. Keerthana baby like forty ஃபைவா? Thank you thank you.
ம்
Premkumar hi darling. வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வணக்கம். ராஜேஸ்வரன் ப்ரோ வணக்கம் ப்ரோ. சித்ராக்கா இங்கே இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க.
ம் அங்கே சரி, லைவ் வந்து. அப்பா, முருகா.